கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால House of Salvation Sound Church சார்பாக உங்கள் எல்லாரும் மீண்டும் ஒரு விசை வாழ்த்து வரவேற்கிறோம். இந்த நாளில் வார்த்தைக்கு நேராக கடந்து போவதற்கு முன்பதாக நம்முடைய தலைகளை தாழ்த்தி ஒரு விஷயம் நம்முடைய இருதயங்களை கர்த்தருக்கு நேராக ஒப்பு கொடுத்து இந்த நாளில் நாம் ஜெபிக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. கிருபையின் தெய்வமே ஆண்டவரே, இதுவரை எங்களை நடத்தின கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. குறைவுகள் மத்தியிலும் நிறைவாக்கி எங்களை ஆசீர்வதித்த தயவுகளுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, இதோ இந்த வேளையில கர்த்தாவே அப்பா ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை கேட்கும்படியாக உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இடைபடும்படியாக ஜெபிக்கிறோம். அடியர்களை ஆண்டவரே பேசுகிற அடியனை மறைத்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே, இதை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரோடும் கர்த்தாவே நீர் தாமே இடைபடும்படியாக ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீ பெரிய காரியங்களை செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். இந்த நாளில வார்த்தையின் தியானத்துக்காக நாம் எடுத்துக்கொள்ள போகிற வசனமானது மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். மத்தேயு இருபத்தி ஐந்து இருபத்தொன்னு, Matthew chapter twenty five verse twenty one. உங்களுக்காக நான் வாசிக்கிறேன் பாருங்க. அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உள்ள உண்மையுமுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்றான். மீண்டும் ஒரு விஷயம் வாசிக்கிறேன் பாருங்க, இருபத்தி ஓராம் வசனத்தை மறுபடியும். அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமும் உண்மையுமுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்றான். இந்த நாளில கொஞ்சத்திலே உண்மை என்கிறதான தலைப்பின் கீழே வார்த்தையை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வார்த்தை எந்த இடத்துல யார் சொல்லியிருக்கிறாரு பார்த்தீங்கன்னா, ஒரு எஜமான் உடைய ஓமையை, அதாவது பரலோக ராஜ்யத்திற்கு ஓமையாக சொல்லப்பட்ட ஒரு ஓமையில இயேசு கிறிஸ்து அந்த ஓமையை சொல்லும் பொழுது அந்த சம்பவத்துல வருகிற ஒரு எஜமான் வந்து என்ன பண்றாரு, தன்னுடைய ஊழியக்காரனை பார்த்து சொல்லுகிறதான வார்த்தை இது. கொஞ்சத்துல உண்மையாய் இருந்தாய், உன்னை அநேகத்துல என்ன பண்ண போறேன், அதிகாரியாக வைக்க போகிறேன். இந்த நாளில நம்மை ஆண்டவர் அநேகத்துல அதிகாரியாக வைக்கும்படியாக கர்த்தர் விரும்புகிறார். கொஞ்சத்துல உண்மையாக நீங்களும் நானும் இருப்போமானால் உங்களை பார்த்தும் என்னை பார்த்தும் ஆண்டவர் சொல்லுகிறதான வார்த்தை, உங்களை அநேகத்தின் மேல அதிகாரியாக வைப்பேன்.
இந்த சம்பவத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஓமையை தான் இந்த நாள்ல நம்ம தியானிக்க போகிறோம். என்ன அந்த ஓமை? நம்ம எல்லாருக்கும் தெரிந்ததான ஒரு ஓமை. அதாவது என்னன்னா, ஒரு எஜமான் வந்து தன்னுடைய வேலைக்காரரிடத்துல அவன் தூர பிரயாணம் போகிறதுக்கு முன்பதாக அவர்களை ஒவ்வொருவராய் அறித்து அவர் அவர்களுடைய திறமைக்கு தக்கதாக ஒருவனுக்கு ஐந்து தாளந்தும் ஒருவனுக்கு ரெண்டு தாளந்தும் மற்றொருவனுக்கு ஒரு தாளந்தும் கொடுத்து அவன் எஜமான் என்ன பண்ணுகிறார்? புறப்பட்டு செல்கிறார். புறப்பட்டு சென்ற பிறகு ஒரு குறுகிய காலத்துக்கு அப்புறம் அது அந்த எஜமான் என்ன பண்ணுகிறார்? திரும்ப வந்து தான் கொடுத்த அந்த வேலைக்காரர்களிடத்துல அழைத்து அவர்களிடத்துல விசாரிக்கிறான். சரிங்களா? இவன் பிரயாணப்பட்டு போன இந்த குறுகிய காலகட்டத்துல இந்த வேலைக்காரர்கள் என்ன பண்றாங்கன்னா, அதுல ஐந்து தாளந்தை வாங்கினவன் அதை ரெட்டிப்பாக்கி வியாபாரம் செய்து ரெட்டிப்பாக்கி பத்து தாளந்தாக வைத்து இருக்கிறான். அதே போல அடுத்ததாக ரெண்டு தாளந்தை பெற்றவன் அதையும் ஆஹ் ரெண்டு தாளந்தை நாலு தாளந்தால மாற்றி அவன் வைத்திருக்கிறான். அதாவது வியாபாரம் செய்து, சரிங்களா, பிரயோஜனப்படுத்தி. அதே போல மூன்றாவதாக ஒரு தாளந்தை வாங்கினவன் ஒரு காரியமும் செய்யாம அந்த தாளந்தை வாங்கினவன் அப்படியே பத்திரமாக குழி தோண்டி மண்ணில புதைத்து வைத்திருக்கிறான். இப்போ அந்த எஜமான் வருகிறார். எஜமான் வந்து அவனிடத்துல கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கிறார். கேள்விகளை கேட்கும் பொழுது முதலாவது வாங்கின அந்த ஐந்து தாளந்தை பெற்றவன் என்ன பண்றான்னா, அவனுடைய சமூக அந்த எஜமானுடைய சமூகத்துக்கு வந்து, ஆஹ் எஜமானே, நீங்க கொடுத்த அஞ்சு தாளந்தை நான் என்ன பண்ணிருக்கிறேன், இப்போ பத்து தாளந்தா மாத்தி இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே எஜமானுக்கு ஒரே சந்தோஷம். நீ என்னுடைய ஆஹ் ஆசீர்வாதத்துக்குள்ள நீ பிரவேசின்னு சொல்லி நம்ம இப்போ வாசித்த வேத பகுதியின்படியாக மறுமொழி சொல்லி அவங்கள ஆசீர்வதித்து அவனை என்ன பண்றாரு, அனுப்புகிறார். அடுத்து ரெண்டு தாளந்தை வாங்கினவன் ரெண்டு தாளந்தை வாங்கினவன் என்ன பண்றான்னா, அவனுடைய அவன் எஜமான் இடத்துல வர்றான். எஜமான் கேட்கிறாரு என்ன பண்ண அப்படின் போது அவன் சொல்றான், இந்த மாதிரி நான் ரெண்டு தாளந்தை நாலு தாளந்தை மாத்தி வைத்திருக்கிறேன், இதோ பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே அவனையும் என்ன பண்றாரு, சந்தோஷப்பட்டு பிளஸ் பண்ணி அவன் என்ன பண்றாரு, அனுப்புறாரு. ஆனா இந்த ஒரு தாளந்தை வாங்கினவன் என்ன பண்றான்னா, அங்க வந்து ஆஹ் அவனுக்கு மறுமொழியா, அந்த எஜமானுக்கு மறுமொழியா சொல்லுகிற காரியம் என்னன்னா, எஜமானே, நீங்க இப்படி கடினமுள்ள இருதயம் என்று நான் அறிந்திருக்கிறேன், அதனால நீங்க கொடுத்த அந்த ஒரு தாளந்தை பத்திரமா மண்ணில் புதைச்சு வச்சு இதை கொண்டு வந்து இருக்கிறேன், இதோ பாருங்க, நீங்க கொடுத்தது பத்திரமா வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்கும் பொழுது அந்த எஜமான் அவனை பார்த்து சொல்றாரு, நீ பொல்லாத ஊழியக்காரனா இருக்கிற, உன்னிடத்துல இருக்கிறத உன்னிடத்துல இருந்து உன்னிடத்துல இருந்து எடுத்துக் கொள்ளப்படும் சொல்லி அவன்கிட்ட இருக்கிற அந்த ஒரு தாளந்தையும் வாங்கி பத்து தாளந்து வாங்கினவன் கிட்ட கொடுத்தவனிடத்துல கொடுக்கிறாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த சம்பவத்துல இருந்து, அதாவது ஐந்து தாளந்து, ரெண்டு தாளந்து, ஒரு தாளந்து, இந்த எஜமானத்திலிருந்து பெற்றுக்கொண்ட இவர்களை குறித்து இந்த நாள் நம்ம தியானிக்கிற நம்மிடத்துல ஆண்டவர் நம்மிடத்துல பேச விரும்புகிற காரியம் என்னன்னா, இந்த நாட்களில நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். ஆசீர்வாதங்களை பெறாத ஒரு ஒருவராயினும் இல்லை. அதாவது இந்த நாசியில சுவாசம் இருக்கு பாத்தீங்களா, அதுவும் கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம். இந்த நாட்களில கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறதான வார்த்தை என்னன்னா, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கொஞ்சத்துல நீங்க என்ன பண்ணுங்க, உண்மையா இருங்க. உண்மையா நீங்க இருப்பீங்களானா உங்களை அநேகத்துல என்ன பண்ணுவேன், நானு ஆசீர்வதிப்பேன். இந்த நாட்களில் கர்த்தர் உங்களோடு என்னோட இடைப்படுகிற விரும்புகிற காரியம் என்னன்னா, நாம் அநேக இடத்துல ஒரு இருக்கிற ஒரு பெரும் பிரச்சனை என்னன்னா, என்னிடத்துல இது இல்லையே, என்னிடத்துல அது இல்லையே, இந்த இடத்துல இந்த காரியம் இருந்திருந்தா நான் இன்னும் பெஸ்டா செஞ்சிருப்பேனே, இது செஞ்சிருப்பேனே, அது செஞ்சிருப்பேனேன்னு சொல்லி அநேக காரியங்களை அநேக வார்த்தைகள் நாம் பேசிக்கொண்டோம், அநேக காரியங்களை சொல்லி கொண்டோம், செய்ய வேண்டிய காரியத்தை செய்யாம உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இனி இருக்க கூடாது. உங்களிடத்துல இல்லாததை குறித்து நீங்க என்ன பண்ணாதீங்க, கவலைப்படாதீங்க. உங்களிடத்துல இல்லாததை குறித்து நீங்க என்ன பண்ணாதீங்க, கேள்வி கேட்டு சோர்ந்து போய் உட்கார்ந்து இருக்காதீங்க. உங்களிடத்துல கொடுத்திருக்கிற அந்த கொஞ்ச காரியமா, அந்த கொஞ்ச காரியத்துல என்ன பண்ணுங்க, உண்மையா இருக்க முயற்சி எடுங்க, அதை பிரயோஜனப்படுத்த ஆரம்பிங்க. உங்களிடத்துல இல்லாதது குறித்து அந்த இல்லாதது குறித்து நீங்க புலம்பி ஆண்டவருடைய சமூகத்துல அவரிடத்துல புலம்பி தள்ளி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டு செய்ய வேண்டிய ஆண்டவருக்காக செய்ய வேண்டிய இருக்கிற காரியத்தை விட்டு விலகி போய் ஆண்டவருக்காக செய்ய வேண்டிய இருக்கிற காரியத்தை செய்யாதபடிக்கு உங்க இருதயம் மனமாற்றப்பட்டு போகிற காரியம் இனி வேண்டாம். உங்களையும் என்னையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற காரியம், கொடுத்திருக்கிற கொஞ்சத்துல முதல்ல நீங்க உண்மையா இருக்க பாருங்க. அது சிறியதோ பெரியதோ, அஞ்சு தாளந்தோ ரெண்டு தாளந்தோ ஒரு தாளந்தோ வாங்கின கர்த்தர் உங்களுக்குன்னு கொடுத்திருக்கிற இந்த இருபத்தைந்தாம் அதிகாரத்துல இரு பதினைந்தாம் வசனம் எப்படியா சொல்லுகிறது, அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக, அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக ஒரு இடத்தில் ஐந்து தாளந்தும் ஒரு இடத்தில் ரெண்டு தாளந்தும் ஒரு இடத்தில் ஒரு தாளந்துமாக கொடுத்து எல்லாருக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஒருவரும் ஆண்டவரிடத்துல பெற்றுக்கொள்ளாத ஜனங்கள் நாம் கிடையாது. நாம் எல்லாருக்கும் என்ன பண்ணிருக்கிறார் ஆண்டவர்? ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை நாம் கர்த்தருக்கென்று பயன்படுத்துகிறோமா? அந்த ஆசீர்வாதத்தை நாம் பிரயோஜனமுள்ளதாய் பயன்படுத்துகிறோமா? அங்கதான் இப்போ கேள்வியே. நாம் அநேக செய்கிற தவறு என்னன்னா, என்னிடத்துல இல்லா நம்ம இடத்துல இல்லாதது குறித்து திக்க துக்கித்து கொண்டு அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு இருக்கும். அதாவது சொல்லுவாங்கல்ல, அதாவது பார்த்தீங்கன்னா காரில் போகிறவங்களுக்கு, அதாவது ஒரு மீடியமான ஒரு கார் வச்சுட்டு காரில் போகிறவங்களுக்கு அதை விட போஷான காரை பார்க்கும்போது, அதை விட விலை மதிப்பு மிக்க பா காரை பார்க்கும்போது, ஐயோ என்கிட்ட அந்த கார் இருந்தால் இன்னும் நான் வேகமாக ஓட்டுவேன்னு, எனக்கிட்ட அந்த கார் இல்லையே, என்கிட்ட இந்த கார் தானே இருக்குது அப்படின்னு சொல்லி புலம்புற காரியத்தை பார்க்க முடியும். அதே மாதிரி ரோட்டில் டூ வீலரில் போகிறவங்கள பார்த்து பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க, கார் பார்த்துட்டு போய் சொல்லுவாங்க, ஓ அந்த காரு என்கிட்ட இருந்தால் நல்லா இருந்திருக்குமே, நான் காரில் ஜ நான் என்ன பண்ண முடியும், சந்தோஷமாக போக முடியுமே, இந்த வெயில் அப்படின்னு நான் நிற்க வேண்டிய அவசியம் இல்லையே, நான் இப்படி கஷ்டப்படுறேனே அப்படின்னு சொல்லி டூ வீலர் பார்க்குறவங்களுக்கு ஓட்டுறவங்களுக்கு தோணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா டூ வீலரில் போகிறவங்கள பார்க்குற சைக்கிள் ஓட்டுறவங்களுக்கு என்ன தோணும், அந்த சைக்கிள் மா அந்த டூ வீலர் மாதிரி எனக்கு ஒரு டூ வீலர் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு எனர்ஜியை செலவு பண்ணி நான் மிதித்து இவ்வளவு பிரயாசப்பட்டு நான் போக வேண்டியதாக இருக்குது, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு சொல்லி சைக்கிளை ஓட்டுறவங்க சொல்லுவாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிள் ஓட்டுற பார்க்குற நடந்து போகிறவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்ககிட்ட இருக்க என்கிட்ட சைக்கிள் ஒரு சைக்கிளாக இருந்தால் நான் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும், எனக்கு ஒரு சைக்கிள் கூட இல்லாமல் நான் இப்படி கஷ்டப்படுறேன்னு, என்னால் இப்படி நடந்து போக முடியலையே, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அந்த மாதிரி சைக்கிள் வச்சிருக்கவங்க கிட்ட ஒரு சைக்கிள் மாதிரி என்கிட்ட ஒரு சைக்கிள் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம இடத்துல இல்லாததை குறித்து இல்லாததை காட்டி காரணம் காட்டி இல்லாததை குறித்து புலம்பிக் கொண்டிருக்கிற காரியத்தில் இனி மனம் மாற முயற்சி செய்வோம். உங்க இடத்துல ஆண்டவர் கொடுத்திருக்கிற காரியத்துக்காக சந்தோஷப்படுங்க, கொடுத்திருக்க காரியத்துக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க, கொடுத்திருக்க காரியத்தை கொண்டு பிரயோஜனப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை அநேகத்துல என்ன பண்ணுவாரு, ஆசீர்வதித்து நடத்துவதை உங்களால காண முடியும். உங்களிடத்துல இல்லாததை குறித்து என்ன பண்ணாதீங்க, ஒரு நாளும் சோர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகவே செய்யாதீங்க. கர்த்தர் நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். அவர் ஒரு ஒரு ஒருவருத்தருக்கும் ஒருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் கொடுக்காம இல்லை, எல்லாருக்கும் கொடுத்திருக்கிறார். ஆனா நம்ம அநேகருடைய வாழ்க்கையில செஞ்சு கொண்டிருக்க காரியம் என்ன, என்கிட்ட இவ்வளவு கொஞ்சமா இருக்கு, இந்த கொஞ்சம் தானே இருக்கு, இந்த கொஞ்சம் தானே இருக்கு, நான் இந்த கொஞ்சத்தை வச்சு என்ன பண்ண முடியும், ஏது பண்ண முடியும்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கோம் பாத்தீங்களா. அதை நிப்பாட்டிட்டு கொடுத்திருக்கிற கொஞ்சத்துல உண்மையா இருக்க முயற்சி பண்ணுங்க. கொஞ்சத்துல உண்மையா இருக்க ஆரம்பிங்க. கொஞ்சத்துல உண்மையா இருக்க நீங்க ஆரம்பிக்கும் பொழுது உங்களை அநேகத்துல என்ன பண்ணுவார் ஆண்டவர், ஆசீர்வதித்து நடத்துவார். ஐயோ அவ்வளோ மாதிரி என்னால் அவங்கள மாதிரி என்னால் பாட முடியலையே, அவங்கள மாதிரி என்னால் ஊழியம் பண்ண முடியலையே, அவங்கள மாதிரி எனக்கு இந்த காரியத்தை செய்ய முடியல, இதை பண்ண முடியலையே, அதை பண்ண முடியலையே, இவன் என்கிட்ட இது இல்லையே அது இல்லையேன்னு சொல்லி இனி தயவு செய்து என்ன பண்ணாதீங்க, சொல்லாதீங்க. நீங்க செய்கிற வேலை செய்கிற இடத்துலையும் சரி, ஐயோ அவனுக்கு கொடுத்துருக்க பொறுப்பு எனக்கு கொடுக்கலையே, நான் கொடுத்திருந்தா நான் இன்னும் செஞ்சிருப்பேனே, இப்படி செஞ்சிருப்பேன்னு சொல்ற காரியத்தை நிப்பாட்டுங்க.
வேலை செய்யற இடமாகட்டும் சரி, ஊழியத்தின் பாதையாகட்டும் சரி, எங்க ஆனாலும் சரி, உங்களுக்கு கொடுத்திருக்கிறதுல உண்மையா இருக்க முயற்சி பண்ணுங்க. அதை முய அதை செய்ய ஆரம்பிங்க. கொடுத்திருக்கிற கொஞ்சத்துல என்ன பண்ணுங்க, பிரயாசப்படுங்க. அந்த கொஞ்சத்துல நீங்க பிரயாசப்படும் பொழுது உங்களுடைய எஜமான் உங்களை பார்த்து அவர் நிச்சயமாய் உங்களை என்ன பண்ணுவாரு, ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்க அவர் ஆயத்தமா இருக்கிறார். கொஞ்சத்துல நாம் உண்மையா இருக்க முயற்சியை நாம் எடுக்க ஆரம்பிப்போம். புலம்ப வேண்டாம், இனி புலம்ப வேண்டாம். தயவு செய்து கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்றது, புலம்பாதீங்க, புலம்பி தள்ளாதீங்க, வருத்தப்படாதீங்க, வேதனைப்படாதீங்க, இல்லாததை குறித்து யோசிக்கவும் செய்யாதீங்க. இருக்கிறத வச்சு என்னைக்கு ஆண்டவர் உங்களை ஜீவனுள்ளவர்களாய் வைத்து உங்களை ஆசீர்வதித்து நடத்துறாரு பார்த்தீங்களா, அதற்கு ஸ்தோத்திரம் சொல்லி அந்த நாளை ஆண்டவருக்காக பிரயோஜனம் உள்ளதா பயன்படுத்தி ஆண்டவருக்காக இன்னுமாக காரியத்தை என்ன செய்ய முடியும்னு சொல்லி செய்யறதுக்கு முயற்சி எடுங்க. அப்படி செய்யறது ஆண்டவருக்கு பிரியமானது. அதை விட்டுட்டு ஆண்டவரிடத்துல போய் ஒவ்வொரு முறையும் என்கிட்ட இது இல்லை ஆண்டவரு, எனக்கு இது இல்லை ஆண்டவரு, எனக்கு நீங்க இதை கொடுத்தீங்கன்னா நான் இப்படி செய்வேன் ஆண்டவரு அப்படின்னு சொல்றதை நிறுத்துங்க. ஆண்டவர் உங்களுக்குன்னு கொடுத்திருக்கிற இந்த கொஞ்ச காலத்தை, இந்த கொஞ்ச நாட்கள்ல பிரயோஜனப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை கொண்டு என்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய அவர் ஆயத்தமா இருக்கிறார். அவர் நிச்சயமாக என்ன பண்ணுவாரு, உங்களை கொண்டும் என்னை கொண்டும் பெரிய காரியங்களை செய்து முடிப்பார். நிச்சயமாகவே உங்களுக்கு என்ன பண்ணுவாரு, பெரிய அநேகத்துல அவரை ஆசீர்வதித்து உங்களை நடத்துவதை உங்களுடைய கண்களும் என்னுடைய கண்களும் காணும். எப்போ அதை ஆரம்பிக்கும்னா, கொடுத்திருக்கிற கொஞ்சத்துல நீங்களும் நானும் உண்மையா இருக்கும் பொழுது. அந்த உண்மையா நீங்க இருப்போம்னா, நீங்க உண்மையா இருப்பீங்களானா கர்த்தர் உங்களை நிச்சயமா என்ன பண்ணுவாரு, ஆசீர்வதித்து நடத்துவதை உங்களுடைய கண்களும் என்னுடைய கண்களும் காணும். கொஞ்சத்துல உண்மையா இருக்க முயற்சி பண்ணுங்க. இனி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளில் வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட நம்ம கிட்ட இல்லாத குறித்து வருத்தப்படாதீங்க, இல்லாதது குறித்து யோசிக்காதீங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய அவர் ஆயத்தமா இருக்கிறார். சிறு காரியமோ பெரு காரியமோ, நான் இதை செய்யறதுனால இந்த சின்ன காரியத்தை வச்சு செய்யறதுனால என்ன ஆக போகுதுன்னு சொல்லி யோசிக்காதீங்க. இந்த கொஞ்சத்துல நான் இதை செய்யறதுனால என்ன ஆகிட போகுதுன்னு சொல்லி யோசிக்காதீங்க. செய்யாம இருக்காதீங்க. இருக்க கொஞ்சத்துல என்ன பண்ணுங்க, உண்மையா இருந்து அந்த கொஞ்சத்துல உண்மையா இருந்து அந்த செய்கிற வேலையில பொறுப்பா இருந்து செய்ய ஆரம்பிங்க. நிறைவான பலன் என்ன பண்ணுவீங்க, நீங்க காண ஆரம்பிப்பீங்க. அநேகத்துல என்ன பண்ணுவார், உங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்து நடத்துவதை உங்களுடைய கண்கள் காணும். உங்களுடைய எஜமான், அதாவது நாம் ஆராதிக்கிற நாம் தேவ நம் தேவன் நம்மை அநேகத்துல ஆசீர்வதிக்கிறது தான் அவருக்கு விருப்பமானது. அவர் விரும்பி ஆயத்தமா இருக்கிறார். நீங்களும் நான் அந்த அநேக ஆஸ் ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு நாம் ஆயத்தமானா இருக்கிற இந்த கொஞ்சத்துல உண்மையா இருக்க முயற்சி எடுக்க ஆரம்பிங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதித்து நடத்துவார். கொடுத்திருக்க கொஞ்சத்துக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கொடுத்திருக்க கொஞ்சத்துக்காக நன்றி சொல்ல ஆரம்பிங்க. கொஞ்சத்துக்காக நீங்க உண்மையா இருக்கும் பொழுது உங்களை பரலோகத்திலிருந்து அவர் பார்த்து அவர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். இந்த வசனம், இந்த அதிகாரத்துல இன்னொரு வசனம் சொல்லுது, வெகு காலமான பின்பு அந்த ஊழியக்காரருடைய எஜமான் திரும்பி வந்து அவரிடத்துல கணக்கு கேட்டான். சீக்கிரம் வரப்போகிற இயேசு கிறிஸ்து அவர் சீக்கிரமா, இதோ நான் சீக்கிரம் வருகிறேன் என்று சொன்னவர். கால கா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு காரியங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வருகைக்கு ஆஹ் ஆயத்தமா இருக்கிற காரியங்களை நம்மளால பார்க்க முடிகிறதா இருக்கிறது. அவர் வருகை மிக சீக்கிரமா இருக்கு. சீக்கிரமா வந்து கொடுத்திருக்கிற கொஞ்சத்துக்கும் சரி அநேகத்துக்கும் சரி அவர் உங்களிடத்துல என்னிடத்துலயும் கேள்வி கேட்க போகிறார். கேள்வி நிச்சயமா கேட்பா. கணக்கு ஒப்பிக்க வேண்டியது நம்முடைய கடமை. அந்த கடமையை நாம் செய்யும் பொழுது, ஆண்டவருடைய சமூகத்துல நாம் போய் நிற்கும் பொழுது, ஆண்டவரே எங்களுக்கு நீங்க இவ்வளவு கொடுத்தீங்க, நாங்க இவ்வளவா அதை பிரயோஜனப்படுத்தி இதை பல்மடங்கு நாங்க வச்சிருக்கிறோம் பாருங்கன்னு சொல்லி அவருடைய சமூகத்துல போய் உட்கார்ந்து நம்ம நிற்கும் நிற்கும் பொழுது நாம் சொல்ல வேணும். அதை ஆண்டவர் விரும்பி விரும்புகிறார். கொஞ்சத்துல உண்மையா இருங்க, அவர் கொடுத்திருக்கிறத பிரயோஜனப்படுத்துங்க. கர்த்தர் கணக்கு கேட்க நாள் வரும் பொழுது நாம் தைரியமாக போய் அவருடைய சமூகத்துல நிற்கிறதுக்கு நாம் ஆயத்தப்படுவோம். இந்த நாளில் நம்முடைய கண்களை மூடுவோமாக. இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரே நாங்கள் கொஞ்சத்துல உண்மையா இருக்கோம். ஆண்டவரே அப்பா எங்களுக்கு கிருபை செய்யும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. எங்களிடத்துல இல்லாததை குறித்து நாங்கள் வேதனைப்படுவதும், ஆண்டவரே எங்களுடைய இருத இடத்துல இல்லாத குறித்த காரியங்களை குறித்து ஆண்டவர் நாங்கள் கண்ணீர் வடிக்கிற காரியங்களை இனி மாறட்டும் சுவாமி. கொடுத்திருக்கிற கொஞ்சத்துக்கு ஆண்டவரே நாங்கள் உண்மையுள்ளவர்களா இருந்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை தேவனுக்காக பிரயோஜனப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. எங்களுக்கு கிருபை தாங்கப்பா ஆண்டவரே. நீர் எங்களை அநேகத்தில் ஆசீர்வதிக்க ஆயத்தமா இருக்கிற சுவாமி. அந்த அநேக ஆசீர்வாதங்களை பெறும்படியாக என் தெய்வமே எங்களுக்கு கிருபை தந்து நீர் தாமே நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. அதற்கு எங்களுக்கு பாத்திரவான்களாய் மாற்றுவீராக. கொஞ்சத்துல நீ கொடுத்திருக்க அந்த கொஞ்சத்துல நாங்க உண்மையா இருக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஒருவருக்கே நாங்கள் எடுக்கிறோம் அப்பா. நீர் மாத்திரம் உயர்ந்திருப்பீராக. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.